வணக்கங்க. All India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்து. இன்றைய வேலைவாய்ப்பு நம்ம பார்க்கலாம். ஒரு 10 டிரைவர் கேட்டிருக்காங்க. எதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஹவுஸ் டிரைவர், ஓகேங்களா? ஹவுஸ் டிரைவருங்க வந்து ரிட்டன் டிரைவர், சவுதி லைசன்ஸ் சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பஸ் ஓட்டணும். அதாவது இந்த ஓன் போர்டு கார் ஓட்டிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா? இங்கே வந்து நம்ம ஓன் போர்டு கார் ஓட்டிக்கிட்டு இருப்போம், ஹவுஸ் டிரைவரில் இருப்போம். அவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் பஸ் ஓட்டணும், 10 டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களோட சம்பளம் பார்த்திங்கன்னா வந்து 1400 ப்ளஸ் 200 ரியால், ஓகேங்களா? 1400 ப்ளஸ் 200 ரியால் சம்பளம். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் சொல்லியிருக்காங்க. அவங்களோட வந்து ஸ்கூல் டேட்டு, ஸ்கூலோட அப்டேட் நம்ம கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ப்ளஸ் வந்து ரெண்டாவது வேலை பார்த்திங்கன்னா வந்து சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து 1800 ரியால் சம்பளம், 1800 ரியால் சம்பளம். இவங்க வந்து சவுதி லைசன்ஸு ரிட்டன் டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களோட ப்ராசஸிங் எல்லாமே வந்து உடனே வந்து அப்டேட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான இதுதாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து நம்ம ஒரு 3 வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து ஃப்ரீ விசா, இது வந்து யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம அப்டேட் பண்ணதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹவுஸ் டிரைவர் மூலமாக நம்ம வந்தோம்னா என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்டேட் பண்ணதான். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் மூலமாக நம்ம வந்து ஹவுஸ் டிரைவருக்கு வரும்போது என்னென்ன பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இருக்காது, எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படிங்கிற எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிதான், சரிங்களா? அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த விசா ப்ராசஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். விசாங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் முன்பு பார்த்தீங்கன்னா வந்து விசா ப்ராசஸிங்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 45 நாள் எடுத்துக்கிடுவாங்க, சரிங்களா? அப்படி அதை என்னங்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நண்பர் வந்து இப்போ இங்கேருந்து வந்து விசா கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நண்பர் வந்து நம்ம வந்து சொல்கிறோம், இந்த நண்பருக்கு வந்து விசா போட்டு கொடுங்க அப்படின்னோம்னா அந்த நண்பருக்கு வந்து ஒரு ஃபைல் நம்பர் சொல்லி அனுப்புவாங்க. 4 நம்பர் ஃபைல் நம்பர் சொல்லுவாங்க. அந்த ஃபைல் நம்பர் எடுத்துக்கிட்டு தான் எந்த ஆஃபீஸ் சொல்கிறாங்க, எந்த ட்ராவல்ஸ் சொல்கிறாங்களோ அந்த ட்ராவல்ஸுக்கு நம்ம போகணும். நம்ம போயிட்டு இந்த ஃபைல் நம்பருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து ஃபைல் நம்பர் செக் பண்ணுவாங்க. யார் பேரில் வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இன்னார் பேர்னு சொன்னோம்னா அந்த பேர் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு 4 பேர் 10 பேர் வரலாம். அந்த ஃபைல் நம்பர் வச்சு தான் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஃபைல் நம்பர் வந்தால் தான் விசா வந்திருக்குங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிற முடியும். அதுதான் அந்த ஃபைல் நம்பருங்கிறது. இது வந்து ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷத்துக்கு முன்பு உள்ளது, ஓகேங்களா? அப்போ வந்து அந்த ஃபைல் நம்பர் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டோம்னா ட்ராவல்ஸில் போயிட்டு இந்த ஃபைல் நம்பர் சொன்னோம்னா அவங்க வந்து ஃபைல் நம்பர் செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு விசா வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விசா வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு மெடிக்கல் சென்டருக்கு சொல்லுவாங்க. இந்த மெடிக்கல் சென்டருக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம போகும்போது பாஸ்போர்ட்டு, ஃபோட்டோ காப்பி, அட்வான்ஸு, இது அடுத்து வந்து இது எல்லாமே நம்ம கொண்டு போகணும், சரிங்களா? கொண்டு போயிட்டு நம்ம அந்த இடத்துல கொண்டு கொடுத்தோம்னா, ஆஃபீஸில் கொண்டு கொடுத்தோம்னா அவங்க வாங்கிட்டு நமக்கு ஒரு ஸ்லிப் கொடுப்பாங்க. இந்த ஸ்லிப் எடுத்துகிட்டு இந்த மெடிக்கல் சென்டருக்கு போங்கன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அந்த சென்டருக்கு நம்ம போயிடணும். இவங்கள்ட்ட 1200லேருந்து 1300 நம்ம பேமெண்ட் கட்டணும், ஓகேங்களா? அடுத்து நம்ம மெடிக்கல் சென்டருக்கு போயிட்டோம்னா மெடிக்கல் சென்டரில் போயிட்டு நம்ம வந்து நம்ம நேம் கூப்பிடுவாங்க. அப்போ நேம் கொடுத்தாக்குல போயிட்டு மெடிக்கல் நம்ம போட்டு கொடுத்துட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு நேராக வந்துடணும். ஆஃபீஸ் வந்துட்டு நம்மளோட பாஸ்போர்ட்டு, அடுத்து நம்மளோட ஃபோட்டோ காப்பி, நம்ம இந்தியன் லைசன்ஸு, அது ஹெவி இல்லை பேஜு லைட்டு என்ன லைசன்ஸ் இருக்கோ அது வந்து சப்மிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம டிரைவிங் பண்ணுறோமா இல்லை டிரைவிங் பண்ணலையா, எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்குது, எத்தனை வருஷம் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, எதுவும் நம்ம வந்து விபத்தை ஏற்படுத்தியிருக்கோமா இல்லைங்கிறது செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பாஸ்போர்ட்டை வச்சு தான் நம்ம சப்மிட் பண்ணி தான் நமக்கு வந்து பாம்பேக்கு அனுப்புவாங்க. அப்போ உள்ள ப்ராசஸிங் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ECR passport இருந்துச்சுன்னா 1,10,000லேருந்து 1,15,000 வரையும் செலவாகும். ஏன்னா வந்து எமிக்ரேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். ஈசினார்னா வந்து 1, 15 இல்லை 90, 95க்குள்ள ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆகும். 40லேருந்து 45 நாளுக்குள்ளே நம்ம ப்ராசஸிங் பண்ணி நம்மளை வந்து நாட்டுக்கு ஏற்றி விட்ருவாங்க. சவுதி அரேபியாவுக்கும் சரி, இல்லை எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அங்கே ஏற்றி விட்ருவாங்க. ஓகேங்களா? இதுதான் அப்போ உள்ள ப்ராசஸிங். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஃபைல் நம்பரே கிடையாதுங்க. இப்போ வந்து ஃபைல் நம்பர் கிடையாது, ரூல்ஸ் மாறிடுச்சு. இப்போ நம்ம மெடிக்கல் போட்டு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும். அது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு ஆன்லைனில் நம்ம புக்கிங் பண்ணணும். எந்த ட்ராவல்ஸ் சொல்கிறோமோ அந்த ட்ராவல்ஸுக்கு நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1200 ரூபாயிலேருந்து 1300 ரூபா நம்ம பேமெண்ட்டை பண்ணணும். சரிங்களா? 1200லேருந்து 1300 ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் நம்ம நேராக அங்கே போயிட்டு ட்ராவல்ஸுக்கு போகணும். நம்ம லைசன்ஸ்லாம் அப்போல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியது கிடையாது. அப்போ தான் நான் லைசன்ஸ், இப்போ வந்து லைசன்ஸ் எதுவுமே நம்ம சப்மிட் பண்ண வேண்டியது கிடையாது. ஓகேங்களா? பாஸ்போர்ட்டு, நம்மளோட ஃபோட்டோ, அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்குள்ளது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கேட்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் காப்பி காட்டணும்னா ஓகே, நீங்கள் இந்த சென்டரில் போயிட்டு மெடிக்கல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த சென்டரில் தான் நம்ம போயிட்டு மெடிக்கல் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? மெடிக்கல் போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க மெடிக்கல் சென்டரில் 5500லேருந்து 6000 ரூபா வரையும் கேட்பாங்க பேமெண்ட்டு. அப்போ வந்து நம்ம மெடிக்கல் போட்டு கொடுத்துட்டு திரும்ப வந்து நம்ம ட்ராவல்ஸுக்கு நம்ம வந்துடணும். அவங்க வந்து ஈவினிங்கில் நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்புவாங்க. ஈவினிங் மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்புனாங்க. மெடிக்கல் ஃபிட் ஆயிடுச்சுன்னா மெடிக்கல் ஃபிட் ஆயிடுச்சுன்னா மெசேஜ் நமக்கு வந்துடும். ட்ராவல்ஸ்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து மெடிக்கல் ஃபிட் ஆனாங்க திரும்ப மறுநாள் நம்ம அந்த ட்ராவல்ஸுக்கு போகணும். இந்த மெடிக்கல் ஃபிட் பண்ணதையும் ப்ளஸ் வந்து திரும்ப வந்து இன்னொரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுப்பாங்க. அதை வந்து கண் டெஸ்ட்டு, ஃபிங்கர் டெஸ்ட்டு, இது ரெண்டும் வாங்கி கொடுப்பாங்க. எதுக்கு கண் டெஸ்ட்டு ஃபிங்கர் டெஸ்ட்னா இப்போ வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு மற்றும் வந்து சவுதி அரேபியாவோட கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்பு நம்ம வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கோமா இல்லையாங்க ஃபிங்கர் டெஸ்ட்டில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து நம்ம மேலே எதுவும் குற்றத்தாக்கள் எதுவும் பிரச்சனை இருக்காங்கிறது அதில் தெரிஞ்சு போயிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண் டெஸ்ட்டுங்கிறது முக்கியம். அதாவது நைட் டயத்தில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது சரி, இல்லை பகலில் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வந்து தூர பார்வை இல்லை கிட்ட பார்வை இருக்கிறாங்கிறது கண் பிரச்சனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இது வந்து இப்போ உள்ள ரூல்ஸுங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு டெஸ்ட்டே நம்ம வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம்னா இந்த ரெண்டு டெஸ்ட்டு, மெடிக்கல் ரிப்போர்ட்டு, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கொண்டு ட்ராவல்ஸில் வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ட்ராவல்ஸில் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து அட்வான்ஸுங்கிற பேமெண்ட்டை கேட்பாங்க. நம்மள்ட்ட இருக்கிற நம்ம அட்வான்ஸ் கொடுக்கலாம். 20 25ங்கிறது நம்ம பேமெண்ட் கொடுக்கலாம். ஓகேங்களா? பேமெண்ட்டை கொடுத்துட்டோம்னா நம்மளோட பாஸ்போர்ட்டு, நம்மளோட ஃபோட்டோ, அடுத்து வந்து ரெண்டு மெடிக்கல் ரிப்போர்ட்டு, இது எல்லாமே கொடுத்துட்டோம்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 நாளுக்குள்ளே நம்மளை ப்ராசஸிங் பண்ணி நம்மளை வந்து நாட்டுக்கு ஏற்றி விட்ருவாங்க. இது வந்து இப்போ உள்ள நடைமுறைகள். ஒரு சில நண்பர்களை கேட்கலாம், என்னங்க நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு வரும்போது நான் இவ்வளோ தான் செலவு பண்ணி வந்தேன், திரும்ப நான் வந்து பழைய டிரைவர் தான், எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு வந்து சவுதி லைசன்ஸ் இருக்குது, திரும்ப என்னங்க அதே அமௌண்ட்டு கேட்குறீங்க கேட்கலாம். அப்போ உள்ள விலைவாசிகள் வேறு, இப்போ உள்ள விலைவாசிங்க. ஓகேங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு விசா வாங்குறோன்னா 4000 ரூபா, 4000 ரியால் வந்துருங்க. சவுதி அரேபியாவில் வந்து விசா வந்து 4000 ரியால் வருது. ப்ளஸ் வந்து வக்கால போகிறதுக்கு 2000 ரியால் வருதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து இறங்குறதுக்கு மெடிக்கல் போட்டு கொடுக்குறதுக்கு 500 ரியால் வருது. ஓகேங்களா? மெடிக்கல் ஃபிட் பண்ணி கொடுக்குறது 500 ரியால் வருது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து லைசன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அந்த லைசன்ஸ் ரினியூ பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து 400 ரியால் வருது. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து உங்களுக்கு எக்காம் அடிக்கிறதுக்கு 600 ரியால் வருதுங்க. அப்போ வந்து இங்கே வந்து எல்லாமே விலைவாசிகள் எல்லாமே சவுதி அரேபியாவில் ஏறி இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா விசாவோட ரேட்டு எல்லாமே ஏறி போச்சுங்க. விசாவோட ரேட்டு, டிக்கெட் ரேட்டு, ஓகேங்களா? அடுத்து வந்து ECR பாஸ்போர்ட்டுக்குள்ள எமிக்ரேஷன் கிளியர் பண்ணுறது அதோட ரேட்டு, இது எல்லாமே நம்ம நாட்டிலையும் ஏறி போச்சு. ஓகேங்களா? அதனால தான் எல்லாமே வந்து கேட்குறாங்க, நான் வந்து வரும்போது என்ன ரேட்டில் வந்தேன், இப்போ வரும்போது என்ன ரேட்டில் கேட்குறீங்க, எனக்கு வந்து பணம் பேமெண்ட்டு டிலே ஆகும், என்னால் எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, நான் வரும்போது அவ்வளோதான் கட்டி வந்தேன், எனக்கு வந்து விசா எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க, டிக்கெட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து சாத்தியம் கிடையாதுங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடியும் இல்லை 3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் போய்ட்டு ஒரு தக்காளியோ வெங்காயம் உருளைக்கிழங்கோ ஒரு காய்கறியில் வாங்கினீங்கன்னா அப்போ விலைவாசி பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா இல்லை 50 ரூபா வரும். ஓகேங்களா? 1 கிலோ 2 கிலோ. ஆனால் வந்து ஒரு 4 நாள் கழித்து நீங்கள் போயிட்டு கேட்டிங்கன்னா அதே இடத்துல போயிட்டு கேட்டிங்கன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து விலைவாசி போட்டிருப்பாங்க 90 ரூபா ஒரு கிலோ, 100 ரூபா ஒரு கிலோ போட்டிருப்பாங்க. நீங்கள் சொல்லலாம், என்னங்க 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்தேன், தக்காளி வந்து நான் 40 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன் ஒரு கிலோ, இன்றைக்கி என்னங்க 100 ரூபா சொன்னீங்கன்னா அப்போ வந்து சொல்லுவாங்க விலைவாசி எல்லாமே ஏறிக்கிட்டு தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காண்டி நீங்கள் வந்து வாங்காமல் போக முடியாது. ஏன்னா வந்து எல்லாமே அத்தியாவசிய பொருள் தான். அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேட்டுங்க ஏறும். அது வந்து விசா இருக்கட்டும், இல்லை வந்து வக்கால போடுறது ரேட்டாக இருக்கட்டும், இல்லை டிக்கெட் ரேட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே வந்து இப்போ வந்து எல்லாமே விலைவாசல் ஏறப்பட்டு தாங்க இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆஃபீஸ் மூலமாக வரக்கூடிய விசா டிரைவர்கள் சரி, இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. சரிங்களா? நம்பிக்கையோட எந்த ஒரு ட்ராவல், எந்த ட்ராவல்ஸ் சொல்கிறாங்களோ அந்த ட்ராவல்ஸோட நீங்கள் ஐடி ப்ரூஃபை நீங்கள் கட்டாயம் வாங்கி வச்சுக்கணும். எந்த ட்ராவல்ஸ் சொல்கிறாங்க, என்ன பேர் சொல்கிறாங்க அப்படிங்கிறது, அதுவும் உங்களுக்கு வந்து ஐடி ப்ரூஃபுங்கிற முக்கியங்க. அந்த ஐடி ப்ரூஃபை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறணும். சரிங்களா? இதுதான் என்னோடது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து 10 ரிட்டன் டிரைவ் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் பஸ் ஓட்டுறதுக்கு சவுதி லைசன்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 1400லேருந்து 1400லேருந்து ப்ளஸ் வந்து 200 ரியால். ஓகேங்களா? 1600 ரியால். வெள்ளிக்கிழமை ஒரு நாள் லீவ் சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து நம்ம நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திங்க. ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.